தூய்மை பணியாளர்கள் பிரச்னையில் திமுக கூட்டணியை உடைக்க முயற்சி, அதிமுக ஏன் போராடவில்லை என திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். விசிக தலைவர் திருமாவளவன் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தூய்மை பணியாளர்கள் பிரச்னையில் விசிக தொடக்கத்திலிருந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறோம் என்று கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சியில் 11 மண்டலங்கள் அதிமுக ஆட்சியில் தனியார் மயப்படுத்தப்பட்டு உள்ளதாக தெரிகிறது. சென்னை மாநகராட்சியில் மொத்தம் 15 மண்டலங்கள் உள்ளன. அனைத்து துறைகளிலும் தனியார் மயப்படுத்துதல், இந்திய அரசுக்கு சொந்தமான துறைகளாக இருந்தாலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற துறைகளாக இருந்தாலும் தனியார் மயப்படுத்துவது தீவிரமடைந்து வருகிறது. தனியார் மயப்படுத்துவதை எதிர்க்க வேண்டும், அதை கைவிட சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்று நாம் பொதுவாக கூறுகிற ஒன்று. மாநகராட்சிக்குள்ளே 2 மண்டலங்களை தனியார் மயப்படுத்துகின்ற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்ட போது உழைப்போர் உரிமை இயக்கம் அதை எதிர்த்து போராட்டம் நடத்தியது. அந்த இயக்கத்தின் தலைவர்களோடு தோழர்கள் பாரதி, குமாரசாமி ஆகியோருடன் நான் தொடர்பில் இருந்தேன் என்று விவாதித்தேன் என்றும் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த 2 மண்டலங்களைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்களை மட்டுமாவது பணியாற்ற அனுமதிக்க வேண்டும், தனியார் மயப்படுத்துவதை கைவிடுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மேலும் முதல்வரையும் சந்தித்து வலியுறுத்தினோம், அமைச்சரிடமும் வலியுறுத்தினோம். இதை மீறி உயர்நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னதன் அடிப்படையில் அவர்களது கைது நடவடிக்கையை அப்புறப்படுத்தியதாக காவல்துறையும் அமைச்சர்களும் கூறினார்கள். எது எப்படி இருந்தாலும் நான் மீண்டும் விசிக சார்பிலேயே தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கின்ற வேண்டுகோள், தனியார் மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில், நகராட்சிகளில், பேரூராட்சிகளில், ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும். அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடாது என்று விடுதலை சிறுத்தை கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் தனியார் மயப்படுத்தப்படும் அரசாணை 182 போட்டதே அதிமுக தான். இந்த தனியார் மயப்படுத்தும் வேலையை தொடங்கி வைத்ததே அதிமுக தான். அரசாணை 182 திரும்ப பெற வேண்டும் என்று மதுரையிலும் சென்னையிலும் போராட்டம் நடத்தியது விசிக தான். இன்றைக்கு போராடக்கூடியவர்கள் அதிமுக தனியார் மயப்படுத்த போது வாய் திறக்கவில்லையே. நான் திமுகவுக்கு வக்காலத்து வாங்கவில்லை. திமுக செய்தால் எதிர்க்க வேண்டும், அதிமுக செய்தால் வேடிக்கை பார்க்க வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கிற அணுகுமுறையாக இருக்கிறது. நாங்கள் திமுக கூட்டணியில் இருப்பதாலேயே இந்த பிரச்சனைக்கு துணை போய்விடுவோம் என்று அர்த்தமா? நாங்கள் பிரச்சனை இருக்கிறது என்று தானே போய் பேசுகிறோம். நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் முதலமைச்சரிடம் போய் பேசி அழுத்தம் கொடுக்கிறோம் என்று திருமாவளவன் கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.